அதிமுகவின் தலைவராகும் செங்கோட்டையன் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு ஓகேங்களா, நீங்கள் கட்டாயமாக புதிய பார்வையாளர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. அதிமுகவின் ரீசன்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியில் வந்து தன்னை இணைத்து கொள்ளப் போவதாக பரபரப்பான தகவல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிறைய விதமான தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்கப்பட முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு தனிப்பட்ட முறையில் தலைவராகவே பதவி ஏற்கக்கூட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் செங்கோட்டையன் அண்ணனுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவின் தலைவராக உருவெடுக்க அனைத்து விதமான தகுதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சொல்லலாம். ஏன்னா செங்கோட்டையன் அந்த அளவிற்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு நபர் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று தான். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவிற்கு தலைவராக ஆகி அனைத்து விதமான நல்ல விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதிமுகவுடைய தலைவராக செங்கோட்டையன் உருவெடுக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு ரீசன்ட் டைமில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து உறுதிப்படுத்தப்பட முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நடந்து அரங்கேறப் போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அதிமுகவின் தலைவராக செங்கோட்டையன் வந்து பார்த்திங்கன்னா பதவியேற்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதிமுகவின் தலைவராக ஒருவேளை செங்கோட்டையன் உருவாரானால், உருவாகின்ற ஒரு சூழல்கள் இருந்தால் நிச்சயமாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவின் தலைவராக போகிறாராம் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதெல்லாம் வெளியாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதிமுகவில் உண்மையிலேயே வந்து தலைவராக கூடிய தகுதி இருக்கக்கூடிய நபராக செங்கோட்டையன் இருக்கிறார் என்பது அனைவருக்குமே ஒரு தெரிந்த உண்மையாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவிற்கு தலைவராக வேண்டிய ஒரு சூழலுக்கு உட்படுத்தப்பட வாய்ப்புகள் செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பெற்று கொண்டிருப்பதாக தகவல்கள் என்பதும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பிறகு கூட வந்து செங்கோட்டையனை வந்து தலைவராக ஆகியிருக்கலாமே அப்படிலாம் வந்து சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே செங்கோட்டையனுக்கு சற்று கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கடுப்பில் வந்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிறைய மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும், எப்பேற்பட்ட அறிவிப்புகள் நடக்கப் போகிறது, என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள் நடக்கப் போகிறது என்பது. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி.